ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஜாதகத்துல வரக்கூடிய செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரங்கள் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ உங்களை முதல்ல வந்து சேர இந்த கீழே காணுற பெல் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. அதாவது இந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லைன்னா செவ்வாயினால, அதாவது செவ்வாய் கிரகங்களால பாதிப்பு வருதுன்னா ஆளுக்கு ரொம்பவே பயந்துக்குவாங்க. அது மாதிரி இந்த செவ்வாய் தோஷம்னா இந்த கல்யாணம் திருமணத்தை தடை பண்ற ஒரு தேவதை செவ்வாய் அப்படி சிலவங்க நம்பிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. செவ்வான்னு சொல்றது வந்து நம்மளுடைய ஜாதகத்துல இந்த செவ்வான்னு சொல்றது சரிக்க சொன்னா ராசியில காளி, அதே மாதிரி உக்ர தேவதையான பகவதி, அந்த மாதிரி உள்ள தேவதைகளை காணிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும் ராசி சக்கரத்துல. அப்ப இந்த செவ்வாய் வந்து மங்கல்ய ஸ்தானம், அதாவது களத்திரம் ஏழு நிலை சொல்லுவாங்க. அதுக்கு அனுபந்தமா வேற ராசியில நிற்கும் போதும் ரெண்டு மூணு ராசியில வரும்போது செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. சிலவங்க சிலது செவ்வாய் தோஷமே ஆயிருக்காது, செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. அப்ப நீங்க அது உண்மை. காரணம் ஒரு ஒரு காரியமோ ரெண்டு காரியமோ வச்சு செவ்வாய் தோஷம் கணிக்க முடியாது. அதுல ஒருவாடு காரியங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த ஜாதகத்தை நீங்க உண்மையான ஒரு ஜோசியக்காரன், அதாவது பணிக்கிற ஜாதகம் பார்க்கறவங்க கிட்ட கொடுத்து நீங்க பாருங்க. அப்படி செவ்வாய் தோஷம் வருது, அதுக்கான பரிகார முறையை தான் நாம இப்போ சொல்ல போறோம். செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம்னா செவ்வாயோட கிரகத்துக்கு அதிபதினு சொல்றது வந்து சுப்பிரமணியன் பத்ரகாளி, அதாவது நம்ம முருக பகவான் பத்ரகாளி, இந்த ரெண்டு தேவதைய பிரார்த்திச்சு வந்தாலே மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ முருகன் கோயிலுக்கு போறது, முருகனுக்கு வேண்ட பூஜைகள் பண்றது, இந்த பஞ்சாமிரத்தால அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரமா நமக்கு பண்ணலாம். அது இல்லாம நம்ம எப்படி ஒரு பரிகாரம் பண்றதுன்னா, ஒரு செவ்வாய் நாள் செவந்த ஆடை நம்ம அணிந்து கொள்ளணும். அணிந்து கொண்டு செவந்த பூக்கள், அதாவது தெச்சி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, இட்லி பூனெல்லாம் சொல்லுவாங்க, அந்த பூக்கள் வாங்கி நம்ம ஒரு பகவதி, அதாவது காளியாக்கும் நல்லது, காளி கோவில் பக்கத்தாடி இல்லைன்னா பகவதி உக்ர ரூபத்தில் உள்ள பகவதி, அதாவது துர்கா அப்படி உள்ள தேவதைக்கு பூஜை பண்ணலாம். இப்ப காளிக்கு பூஜை பண்றது ரொம்ப நல்லது.
அப்போ செவ்வாய்க்கிழமை செவந்த பட்டுடுத்து சக்கரை பொங்கல், அதாவது கடுமதுரை பாயசம் கொடுத்து செவந்த பூக்களை இந்த சாமிக்கு கொடுக்கணும். அது நீங்க பூசாரிகளுக்கு கொடுத்தா அவங்க பூஜை பண்ணிக்குவாங்க. கை நீங்க வந்து இந்த செவந்த கலர்ல உள்ள ரத்னம் மோதிரம் இருக்கு, கல் செவந்த கல் வச்ச மோதிரம் இருக்கு, அதை அணியறதும் ரொம்ப நல்லது. ரத்னங்கிறது நல்ல காஸ்ட்லி, காசு கூடுறதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வேணாம், நீங்க சிம்பிளாவே வாங்கி போட்டுக்கலாம். அதை வாங்கி இந்த மாதிரி நீங்க ஏழு செவ்வாய்க்கிழமை நீங்க பண்ணணும், கண்டிப்பா மாற்றம் கிடைக்கும். அப்ப இந்த ஏழு செவ்வாய்க்கிழமை நீங்க ஒரு Manthiram நீங்க ஜெபிக்கணும். ஒண்ணு இல்ல ரெண்டு Manthiram நீங்க ஜெபிக்கணும். ரெண்டு மந்திரத்துல ஒரு Manthiram வந்து நூத்தி எட்டு, அது வந்து ஓம் அங்காராய நமஹா. காலையிலேயும் சாயந்தரம் நூத்தி எட்டு தடவை நீங்க ஜெபம் பண்ணணும். ஓம் அங்காராய நமஹா. அங்காரன்னா குஜன் செவ்வா, சரிங்களா? அப்ப தீயின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அங்காரன்னா தீயின்னு ஒரு அர்த்தம், அதாவது ஜொலி ஜொலிக்கிற ஒரு தீ, அதுதான் குஜன், அதுதான் சொல்றாங்க. அப்போ ஓம் அங்காராய நமகான்னு நீங்க வந்து நூத்தி எட்டு தடவை தடவை நீங்க சொல்லணும். அது கூடாம ஒரு காயத்ரி Manthiram இருக்கு. அந்த காயத்ரி மந்திரத்தை, இந்த காயத்ரி Manthiram இதுதாங்க, ஒன்பது முறை நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த மூல Manthiram சொல்றதுக்கு முன்னாடி ஒன்பது தடவை நீங்க சொல்லுங்க. ஓம் அங்காராய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத். ஓம் அங்காராய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத். இதுதாங்க Manthiram. இந்த மந்திரத்தை நீங்க கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஏழு வாரம் இந்த மந்திரத்தை கண்டினியூ பண்ணி அந்த முறையில பூஜை நீங்க பண்ணுவாங்க. பய பக்தியா நீங்க காளைய சுப்பிரமணியனை நீங்க சாமியை கும்பிட்டு வாங்க. அந்த மனதில் அந்த சாமியை உண்மையா நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். செவ்வாய் தோஷம்ங்கிறது போய் அது வந்து நமக்கு அனுகூலத்தில் நிற்கும். அதாவது நமக்கு உதவி பண்ற தோஷம் மாறி நல்லது பண்ற கிரகமா மாறும். கண்டிப்பா நீங்க கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவுல நாம பார்ப்போம். ரொம்ப நன்றி நண்பர்களே.